நான் டெல்லியில பேசும்பொழுது தொண்டனாக பணியாற்றவும் தயார் என்கின்ற வார்த்தையும் பயன்படுத்திருக்கேன். அதனுடைய பொருளையும் நீங்க நல்லா உணர்ந்துக்குங்க. அதனால annamalai அரசியலுக்கு வந்திருப்பது பவருக்காக கிடையாது.
இந்த காட்சி இன்னைக்கு தமிழகத்துல மிக பிரதானமான செய்தியா மாறி இருக்கு. எல்லா கொத்தடிமை மீடியாக்களும் annamalai அவர்கள் பதவி விலக போறாரு, annamalai அவர்கள் பதவி விலக போறாரு அப்படின்னு அவர் பதவி ஏற்றதிலிருந்து எப்படி உருட்டினாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு பயங்கரமா உருட்டிட்டு வராங்க. ஏன்னா annamalai அவர்கள் நான் சாதாரண தொண்டனாக இருந்து பணி செய்ய தயாராக இருக்கின்றேன் அப்படின்னு செய்தியாளர்கள் மத்தியில பேசியிருக்காரு. அதை பத்தி தான் எல்லாருமே, குறிப்பா பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மனக்குழப்பமே ஏற்பட்டிருக்கு. என்னையா இது, இப்பதான் ஒரு தமிழகத்துல மிகப்பெரிய அளவுல பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ச்சி இருந்துட்டு இருக்கு. ஆனா திடீர்னு annamalai அவர்கள் இப்படி சொல்லிட்டாரு, தேசிய தலைமை என்ன முடிவெடுக்க போதோ அப்படின்னு நிறைய பேர், நிறைய தொண்டர்கள் வந்து ஒரு குழம்பிய ஒரு குழப்பமான மனநிலைமையில விரக்தியில இருக்கிறத காண முடியுது. என்ன பொறுத்த அளவுக்கு annamalai அவர்களை வந்து இப்ப மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்குவது தமிழக பாரதிய ஜனதா கட்சி எடுக்கின்ற தற்கொலைக்கு சமமான முடிவா இருக்கும். ஏன்னா கட்சி வளர்ச்சி, தொண்டர்களோட நலன் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழகத்தை ஆட்சி செஞ்சுட்டு இருக்க இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குல்ல, இந்த திமுக பசங்க, இவங்க ஆழமாக ஆழமாக தேச பிரிவினையை இங்க விதைச்சுக்கிட்டே வராங்க. முதல்ல ஹிந்தி எதிர்ப்பும்பாங்க, அப்புறம் சமஸ்கிருத எதிர்ப்பும்பாங்க, அப்புறம் வந்து மும்மொழி கொள்கை எதிர்ப்பு அப்படிம்பாங்க. இந்த விஷயம் எப்படி கடைசியா எங்க போய் நிற்கும் அப்படின்னா, நாங்க வந்து தனித்தமிழ்நாடு கேட்க தயங்க மாட்டோம், நாங்க வந்து தனி தமிழ்நாடை உருவாக்குவோம் அப்படின்னு அல்ற சில்லறைகள் பேசுவாங்க. ஏன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வச்சுட்டு ஆர் ஆசாவே என்ன சொன்னாப்புல, தனி தமிழ்நாடு கேட்கறதுக்கு நாங்க தயங்கவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்க. இந்த மாதிரி பிரிவினை விசச்செடிகளை அப்படியே முளையில புடுங்கி எறிகிறதுக்கு annamalai அவர்களை போன்ற ஆளுமை நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு தேவை. அதுக்கப்புறம் தான் கட்சி வளர்ச்சி, தொண்டர் வளர்ச்சி இதெல்லாம் அதுக்கு அப்புறம். ஆனா தேச பிரிவினைவாதிகள் இங்க அதிகமா இருக்கானுங்க. தேச பிரிவினையை அதிகமா விதைச்சிட்டு வராங்க. தங்களுடைய சுயநலத்துக்காக தேச பிரிவினையை விதைக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அரசியல் பண்ணணும்னா அது annamalai அவர்களால் மட்டும்தான் முடியும். ஏன்னா திமுக annamalai அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் இவனுங்களால எந்தவித ஒரு நரேட்டிவும் சரியா செட் பண்ணவே முடியல. முன்னாடிலாம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தமிழனுக்கு எதிரானவர், ஐயோ அவர் வந்து தமிழனை பார்த்தாலே அவருக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பயங்கரமா பச்சை பொய்ய பொழுவி பயங்கரமான நரேட்டிவை செட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா அதெல்லாம் annamalai அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் சுக்கு நூறா உடைச்சாரு. அவங்க வந்து நேத்து வரைக்கும் வச்ச அவதூறுகளை வரைக்கும் annamalai அவர்கள் சுக்கு நூறா உடைச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால annamalai அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருக்கிறது நம்முடைய தேசத்துக்கும் தமிழகத்துக்கும் மிக அவசியமான ஒன்று. இது நமக்கு தெரிஞ்ச மாதிரி தேசிய தலைமைக்கும் நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். அதனால அவங்க வந்து இதுக்கு மாறா முடிவெடுக்க மாட்டாங்க அப்படின்னு நம்புவோம். ஏன் எல்லாருக்கும் மிகப்பெரிய சந்தேகம் இதுல வந்து annamalai அவர்கள் ஒருவேளை மாற்றப்படுவாரோ அப்படின்னு ஏன் எல்லாருக்கும் சந்தேகம் வந்திருக்கு அப்படின்னா, annamalai அவர்கள் பேசிய அந்த விஷயத்தை கேளுங்களேன்.
வருங்காலத்தில் என்னை பார்ப்பீங்க, எதையும் மாற்றி பேசுவோன்னு அந்த annamalai அல்ல. நீங்க பார்ப்பீங்க. annamalaiயை பொறுத்தவரை ஆகஸ்ட் 25, 2020 எதற்காக அரசியலுக்கு வந்தனோ அந்த வெறியும் அந்த பசியும் அந்த நெருப்பும் உள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் கட்சி முதன்மையானது. இந்த கட்சியில் நான் ஒரு தொண்டன். இந்த கட்சி முதன்மையானது. இந்தியாவுடைய அரசியல் சரித்திரத்தை பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நிறைய இடத்துல நாம் முடிவுகள் எடுத்திருக்கின்றோம். எல்லா முடிவுகளும் ஒரு தொலைநோக்கு பார்வையோட தான் நம்ம முடிவு எடுத்திருக்கோம். அதனால் என்னை பொறுத்தவரை நான் தெளிவாக இருக்கின்றேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய பேசிட்டேன் டெல்லியில். என்னால யாருக்கும் பிரச்சனை வராது. அதே நேரத்தில் மாத்தி மாத்தி பேசுறவன் annamalai கிடையாது. அண்ணா போன வருஷம் அப்படி சொன்னீங்க, இந்த வருஷம் இப்படி சொன்னீங்க, 2025 ஜூன்ல அப்படி சொல்லுவீங்களா? என்னுடைய ஸ்டாண்ட் எப்பவுமே ஒண்ணுதாங்கண்ணா. தமிழ்நாடு முதன்மையா இருக்கணும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி இருக்கணும். அதுல என்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சியோ இன்னொருடைய வளர்ச்சி முக்கியம் கிடையாது. அதனால வருகின்ற காலத்தில் நீங்க பாப்பீங்க, என்னுடைய ஸ்டாண்ட் எப்பவுமே கன்சிஸ்டன்ட்டுங்கண்ணா.
இதுல annamalai அவர்கள் ரொம்ப கிளியரா சொல்றாரு, தமிழகத்தோட வளர்ச்சி பிரதானமா முதன்மையா இருக்கணும், பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ச்சி இருக்கணும், இதுல தனிநபரோட வளர்ச்சி என்னுடைய வளர்ச்சி இதெல்லாம் முக்கியம் கிடையாது அப்படிங்கிறத annamalai அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. annamalai அவருடைய இந்த முழு பேச்சையும் கேட்கல என்னால என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, அவர் தேசிய தலைமையிடம் ரொம்ப தெளிவா பேசியிருக்காரு. அதிமுகவோட கூட்டணி நம்ம வச்சோம்னா நமக்கு எந்த அளவுக்கு பின்னடைவு ஏற்படும், இல்ல எந்த அளவுக்கு நமக்கு வந்து கெயின் கிடைக்கும், அதிமுகவோட கூட்டணி வச்சா நம்ம வந்து முரண்பாடான விஷயங்களுக்கு எப்படி நம்ம பதில் சொல்றது அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலா பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க பாரதிய ஜனதா கட்சியை தவிர annamalai அவர்களை தவிர எல்லா பசங்களும் ஒரே மாதிரி தான் பேசுறான், ஒரே மாதிரி தான் பேசுறான். எங்களுக்கு நீட் தேர்வு வேண்டாங்கிறான், மும்மொழி கொள்கை வேண்டாங்கிறான், திமுக என்ன மாதிரி பேசுறாங்களோ அதே தான் பேசுறாங்க. அதனால இவங்களோட கூட்டணி வச்சா சரிப்படுமா அப்படிங்கிறது annamalai அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகமாவே இருக்கு. அதெல்லாம் வந்து தேசிய தலைமையிடம் சொல்லியிருப்பதாகவே நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கையில உடனடியாக வந்து annamalai அவர்களை தேசிய தலைமை மாத்திருமா, உடனடியாக மாத்திருவாங்களா, annamalai அவர்களை வந்து தமிழக பாரதிய ஜனதா கட்சி பதவியிலிருந்து தூக்கிடுவாங்களா அப்படின்லாம் பாத்தீங்கன்னா நிச்சயமா நடக்காது. நிச்சயமா annamalai அவர்கள் தான் இந்த பதவியில தொடருவார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பா இருக்கு. ஏன்னா ஒரு சில சந்திப்புகள் உங்களுக்கு உதாரணமா சொல்றேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தங்களுடைய அந்த படை பரிவாரங்கள் பிஜேபிக்கு எதிராக பேசின முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, எல்லாத்தையும் அப்படி தாம் தூம்னு அழைச்சிட்டு போய் உள்துறை அமைச்சரை சந்திச்சாரு. நீண்ட நேரம் வந்து குழுவாகவும் சந்திச்சாங்க, தனியாகவும் சந்திச்சு பேசுறாங்க. அந்த சந்திப்புக்கு அப்புறம் annamalai அவர்கள் டெல்லிக்கு போறாரு. அவர் வந்து ரயில்வே அமைச்சராக இருக்கிற அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களோட சேர்ந்து தமிழகத்துக்காக ரயில்வே திட்டங்களை அறிவிக்கிறாங்க. குறிப்பா annamalai அவர்கள் சொல்றாரு, இந்த பாதையில நமக்கு வந்து ட்ரெயின் விட்டா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு annamalai அவர்கள் சொல்ல, உடனடியாக மத்திய அமைச்சர் என்ன சொல்றாரு, annamalai அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று அந்த ரயிலையும் அறிவிச்சிடுறாங்க. இந்த காட்சிகள் முடிஞ்ச உடனே அடுத்து மிக முக்கியமான சந்திப்பு நடக்குது. செங்கோட்டையன் இருக்கார்ல, அதிமுகவோட மிக முக்கியமான தலைவர் செங்கோட்டையன், இப்போ கூட எடப்பாடி பழனிசாமியோட முரண்பட்டு இருக்காரு. அவர் வந்து டெல்லிக்கு போறாரு, உள்துறை அமைச்சரை சந்திக்கிறாரு. அப்புறம் வந்து நிர்மலா சீதாராமன் இருக்காங்களே பினான்ஸ் மினிஸ்டர், அவங்களையும் சந்திக்கிறாங்க. சந்திச்சு முடிஞ்ச உடனே அவருக்கு வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படுது. மத்திய அரசாங்கத்தால கொடுக்கப்படுகின்ற ஒய் பிரிவு பாதுகாப்பு செங்கோட்டையன் அவர்களுக்கு கொடுக்கப்படுது. இந்த இடம் தான் மிக முக்கியமான இடம். ஒருவேளை அமித்ஷா அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திச்சாங்கல்ல, இந்த சந்திப்பு மிகவும் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருந்தா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னதெல்லாம் ஓகே அப்படின்னு அவங்க தேசிய தலைமை நினைச்சிருந்தா, அப்புறம் ஏன் செங்கோட்டையன் அவர்களை சந்திக்கிறாங்க? செங்கோட்டையன் அவர்களுக்கு எதுக்கு ஓய் பிரிவு பாதுகாப்பு? அதனால நிச்சயமாக இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. கண்ணை மூடிட்டு அப்பா எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு, உடனடியாக அவரை வந்து நம்ம வந்து பதவியை விட்டு தூக்கிடுவோம், annamalai அவர்கள் வேண்டாம் அப்படின்லாம் தேசிய தலைமை முடிவெடுக்காது. அதுவும் இங்க பாருங்க, காமெடியா இருக்கவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா எவ்வளோ கூட்டணியில் இருக்க சந்திரபாபு நாயுடுல இருந்து எவ்வளோ தலைவர் இருக்காங்க, அவங்களே பாரதிய ஜனதா கட்சியோட மிக முக்கியமான முடிவுகளை மாற்ற முடியல. எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தில் எப்படி இருக்காப்புல, எந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு அப்படின்னு நமக்கே தெரியுது, அவங்களுக்கு தெரியாம இருக்குமா? அதனால எடப்பாடி பழனிசாமிக்காக annamalai அவர்களை மாத்துறாங்க அப்படி இப்படின்னு உருட்டுறாங்க. என்ன பொறுத்த அளவுக்கு நிச்சயமா மாத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இங்க திமுகவை கிடந்த பொய்யான குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல, இதெல்லாம் நொறுக்கிறதுக்கு annamalai அவர்களை விட்டா வேற யாருமே கிடையாது, வேற யாருமே கிடையாது. குறிப்பா தமிழக அரசியல் களத்துல படித்த இளைஞர்கள் நேசிக்கக்கூடிய தலைவராக annamalai அவர்கள் இருக்காரு. நேத்து கூட பாத்தீங்கன்னா இந்த திமுக காரங்க 100 நாள் வேலை திட்டத்தை பத்தி ஒரு அவதூறு, அது வந்து விஷ பரப்புரை பண்ணிட்டு இருக்காங்க. காலங்காலமா இவங்க எப்படிதான் நிதியை வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா புதுசா வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதுவும் இந்த வருஷம் தேர்தல் நெருங்கின உடனே இவருக்கு நிதி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான ஒரு விஷ பரப்புரை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு கூட நேத்தைய பிரஸ் மீட்ல போட்டு கிளி கிளின்னு ஆதாரத்தோட தாறுமாறா நொறுக்கியிருக்காரு. வேற லெவல்ல இருந்துச்சு பாருங்க.
கேட்டுங்கன்னா, தமிழ்நாட்டை வர பின்தங்கிய மாநிலங்கள் இந்தியால நிறைய இருக்குங்கண்ணா. தமிழ்நாட்டை விட கிராமப்புற மாநிலங்கள் நிறைய இருக்குங்கண்ணா. தமிழ்நாட்டை விட கிராமப்புற மாநிலங்கள். இன்னைக்கு இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நாம ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லா மாநிலங்களுக்கும் கொடுத்திருக்கக்கூடிய நிதி நான் படிக்கிறேங்கண்ணா. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும், ஆந்திர பிரதேச பொறுத்த வரைக்கும் 2021-22, மேடம் நான் சர்க்குலேட் பண்றேன், நீங்க நோட்ஸ் பெருசா எடுக்க வேண்டாம், உங்களுக்கு அந்த டேட்டா கைக்கு வந்துடும். 21-22, 22-23, 23-24, 24-25, 4 வருஷங்கண்ணா. 4 ஆண்டுகள் ஆந்திராவுக்கு மொத்தமாக நாம் கொடுத்திருப்பது 30,063 கோடி. பீகார் தமிழ்நாட்டை விட பின்தங்கிய மாநிலம், கிராம பகுதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம். பீகாருக்கு 4 ஆண்டுகள் நாம் கொடுத்திருப்பது 24,726 கோடி.
குஜராத் 4 ஆண்டுகள்ல 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் குஜராத் நல்லா கவனிச்சுக்கோங்கண்ணா. குஜராத்துக்கு நாம் கொடுத்திருப்பது வெறும் 6,613 கோடி. கர்நாடகா பிஜேபி அரசு இடையில இருந்தாங்க. 4 ஆண்டுகளுக்கு நாம் கொடுத்திருப்பது 23,226 கோடி. கேரளாவிற்கு 13,000 கோடி. மத்திய பிரதேஷ் தமிழ்நாட்டை விட பின்தங்கிய மாநிலம் 26,000 கோடி. ஒரிசா 18,000 கோடி. ராஜஸ்தான் 35,000 கோடி. தமிழ்நாட்டை விட 4 மடங்கு மக்கள் தொகை, தமிழ்நாட்டை விட அதிகமான கிராமங்கள் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேஷ்க்கு நம்ம 4 ஆண்டுகள்ல கொடுத்தது 38,000 கோடி. இந்தியாவில் அதிகமாக 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நாம் கொடுத்த நிதி இந்திய அரசியல் சரித்திரத்துல தமிழ்நாடு கடந்த 4 ஆண்டுகள்ல 39,333 கோடி ரூபாய். யூபி தமிழ்நாட்டை விட 3 மடங்கு மக்கள் தொகை அதிகம், தமிழ்நாட்டை விட கிராமம் அதிகம். அவங்க நடத்தாத 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை அவன் நடத்திட்டு இருக்கா? என்ன கதை விட்டுட்டு சுத்துறாங்களா? அப்ப யாரு பேர்ல நீ போலி கணக்கு எழுதுற? யூபியில 23 கோடி மக்கள், 24 கோடி. யூபியில 38,687 கோடி. தமிழ்நாட்டில் 8.5 கோடி மக்கள் தொகை. தமிழ்நாட்டில் எவ்வளவு காசு வாங்கியிருக்காங்க? 39,338 கோடி. இதை கனிமொழி அக்கா பார்லிமெண்ட்ல பேச மாட்டாங்களா? நான் டேட்டா உங்களுக்கு இப்ப முடிச்சோன்னே கொடுக்குறேன், டேபிள் போட்டு. அது மட்டும் இல்லைங்கன்னா தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கக்கூடிய 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய நிதி என்பது மகாராஷ்டிரா, தெலங்கானா, சத்தீஸ்கர் 3 மாநிலத்தை சேர்த்துனாலும் தமிழ்நாட்டினுடைய நிதியை விட குறைவா வாங்கியிருக்கிறாங்க. என்ன நியாயம் இது? அதுக்கு அடுத்தது பாருங்க, மொத்தம் கிராம பகுதி மக்கள் தொகை. கிராம பகுதி மக்கள் தொகை அக்கா கேட்பாங்க, இந்து அக்கா, அண்ணா நீங்க இப்படிலாம் சொல்லக்கூடாது, கிராம பகுதி ப்ரொபோஷனேட்ட சொல்லுங்க. ஆந்திரால கிராம பகுதி மக்கள் தொகை 9, பீகார்ல 9%, மத்திய பிரதேஷ்ல 5%, உத்தரப்பிரதேஷ்ல 15%, தமிழ்நாட்டுல 3.7 கோடி. 8.5 கோடியில 3.7 கோடி. உத்தரப்பிரதேசல 23 கோடியில 15 கோடி கிராமப்புறம். 23 கோடி மக்கள் தொகையில 15 கோடி கிராமப்புறம், அவன் 38,000 கோடி. 8.5 கோடி மக்கள் தொகையில 3.7 கோடி கிராம மக்கள், ஆனா நான் 39. அப்ப இடையில எவனோ பணத்தை சாப்பிட்றான். Clear, data clear. அப்ப இடையில எவன் பணத்தை சாப்பிட்றான்னு இப்ப தொலாயிட்டு இருக்கோம். இடையில பணத்தை சாப்பிட்றான்னு தூக்கணும். இந்த போலி கணக்கு, வராதவங்க பேர்ல கணக்கு, திமுக கூட்டத்துக்கு குரூப்பு குரூப்பா கூட்டிட்டு போய் கணக்கு, அதெல்லாம் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம், பஸ்ல கூட்டிட்டு போறது, அதெல்லாம் மாட்டி டாஸ்மார்க் ஊழலை விட மிகப்பெரிய ஊழலாக தமிழ்நாட்டில் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் மிகப்பெரிய ஊழலா இருக்கும். ஆனா இதுல திமுகவுடைய பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஜெயிலுக்கு போவான்.
அவங்க எல்லாம் கட்டி வைக்கணும்னா திகார் மாதிரி 4 ஜெயில் கட்டணும். கோயம்புத்தூர் பஞ்சாயத்து பிரசிடென்ட்ல இதுல ஏறு, இந்த ராமநாதபுரத்துக்காரன்லாம் இதுல போ, இந்த பக்கமெல்லாம் இங்க போ, சென்னைக்காரன்லாம் இங்க வந்துரு. திமுகவினுடைய பஞ்சாயத்து பிரசிடென்ட் எழுதின போலி கணக்கு டாஸ்மார்க் ஊழலை விட பல மடங்கு இந்த கணக்கு இருக்கும். இந்த டேட்டாவை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன், பத்திரிகை நண்பர் பாருங்க. அடுத்தது மேடம் நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல நம்ம எல்லாருக்குமே புரிதல் இருக்கு. சம்பளம் ஒரு பர்சன்டேஜ் சம்பளம், 1% வேலைக்கான மெட்டீரியல், இது ரெண்டுமே மத்திய அரசு கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு நான் ஒரு டேங்க் கட்டுறேன் அல்லது ஒரு குளை வெட்டுறேன், 100 ரூபாய் செலவுனா இன்னைக்கு 60-40 இருக்கும். அந்த டேங்க் வெட்டும் பொழுது சம்பளம் எவ்வளவு சதவீதம் கொடுக்குறோம், டேங்க் வெட்டுறதுக்கான உபகரணங்கள். தமிழ்நாட்டில் இன்னைக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய சம்பளம் 87%ங்கிறாங்க. மொத்த காஸ்ட்ல 87% சம்பளம் பாக்கினா அது 60-40 தான் இருக்கணும். அப்ப 87% சம்பளம் பாக்கினா நீ போலி கணக்கு எழுதுற, நீ போலி கணக்கு எழுதுறதுனால வேஜ் பில் அதிகமாகுது, மெட்டீரியல் பில் அதிகமாகல. இதையெல்லாம் நான் மத்திய அரசுக்கு கடிதமாக ஆதாரபூர்வமாக ஈரோட்டில் ஒரு பஞ்சாயத்து எடுத்து ஒரு பஞ்சாயத்துல மட்டுமே நடக்கக்கூடிய தவறுகளை நான் கடிதம் எழுதிட்டேன். இந்த கேள்வி நீங்க கேட்ட பிறகு ரிலீஸ் பண்ணுங்கிறக்காக வெயிட் பண்ணோம். இப்ப ட்விட்டர் பக்கத்துல ஒரு மணி நேரத்தில் அந்த டேட்டாவை போட்டுறோம். அதனால் எங்களை பொறுத்தவரை மத்திய அரசு ஒரு சிறப்பு அதிகாரிகள் குழுவை போட்டு தமிழ்நாட்டில் 39,000 கோடி ரூபாயும் ஆடிட் பண்ணி இந்த பெருச்சாளிகள் எவன்லாம் பணம் திருண்டானோ 4 சிறைச்சாலையை மத்திய அரசினுடைய பணத்துல கட்டி அந்த 4 சிறைச்சாலையை நப்பிட்டு தான் அடுத்த பைசா கொடுக்கணும்.
என்ன அடி பாத்தீங்களா? இந்த மாதிரி புள்ளி விவரத்தோட இந்த திராவிட மாடலை நொறுக்கிறதுக்கு annamalai அவர்களை விட்டா யாருங்க கிடைப்பா? இதெல்லாம் நமக்கே தெரியுது, சாமானிய மனிதர்களுக்கே தெரியுது. இதெல்லாம் தேசிய தலைமைக்கு தெரியாம இருக்குமா? அதனால தேசிய தலைமை நிச்சயமாக annamalai அவர்களை மாற்ற மாட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தா இருக்கு. காலம் என்ன பதில் சொல்லுது, தேசிய தலைவர்கள் என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.